தீப்தி, நேரமாச்சு பாரு, சீக்கிரம் வா.
இதோ வரேம்மா.
என்னடா, கிளம்பிட்டியா? ஆமாம்மா. அம்மா, இன்னைக்கு எனக்கு சீக்கிரமாக ஸ்கூலுக்கு போகணுமா. ஓ சரி சரி, போய் சாப்பிட்டு வா சீக்கிரம். சரிம்மா.
அம்மா, என் பேக்கை பார்த்தீங்களா?
அதான் உன் பின்னாடி தானே இருக்குது.
இந்தா இருக்குதா?
எதையும் தேடாமல் எல்லாத்தையும் என்கிட்டயே கேளு.
பேக் எங்க இருக்குன்னு தானம்மா உங்ககிட்ட கேட்டேன். பேக்கை எடுத்து தாங்கன்னு கேட்கலையே.
இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அம்மா, நான் சாப்பிட்டேம்மா. ஸ்கூலுக்கு கிளம்புறேன். சரி மக்களே, நீ போயிட்டு வா. அம்மா, நான் எக்ஸாம் எழுத போகிறேம்மா, என்னை ப்ளெஸ் பண்ணுங்கம்மா.
எம்மா, என்ன மாதிரி நடிக்கிறான்.
சரி மக்களே, நீ நல்லா எழுதணும்.
இது உனக்கே ஓவரா இல்லையாடா?
சரிம்மா, நான் போயிட்டு வரேன். சரிடா, பார்த்து போயிட்டு வா. ம், தள்ளு.
ஏன் நீ முன்னாடி தள்ளி போக மாட்டியோ? அம்மா, தள்ளி விட்டு போறாம்மா.
சரி, நீ சீக்கிரம் சாப்பிட்டுட்டு கிளம்பு.
உங்களுக்கு அவன் தான் முக்கியம்ல. தள்ளி விட்டுட்டு போறான், அவனை எதுவும் சொல்லாம இருக்கிறீங்க.
உன்னை விட 2 வயசு சின்ன பையன் அவன். அவனே எவ்வளோ பொறுப்பாக நடந்துக்கிறான்.
அவனை பத்தி ஒரு நாள் உங்களுக்கு புரியும்.
என்னடா, நீ என்ன ஸ்கூல் கிளம்பலையா? பேகு மறந்து வச்சுட்டு போயிட்டேம்மா.
<laughs> பாருங்கம்மா உங்க பொறுப்பான பிள்ளைய. போறது ஸ்கூலுக்கு, ஆனா பேக வச்சுட்டு போறானா.
மூடு சரியா? உன்ன மாதிரி நான் எல்லாத்தையும் மறக்கலை.
<laughs> ஐயோ பாருடா, பெருசா வந்துட்டான். ஏண்டா ஸ்கூல் பேக் இல்லாம எதுக்குடா ஸ்கூலுக்கு போற?
நீ மூளையே இல்லாமல் எதுக்கு ஸ்கூலுக்கு போகிற? சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க.
இங்க பாரு, ஸ்கூல் வந்தாச்சு. இனி என் பின்னாடியே வராத. உன் கூட வந்தது பார்த்தா என் இமேஜ் எல்லாம் கெட்டு போயிடும்.
அதை நான் யோசிக்கணும்.
ரொம்ப பேசிட்டு இருந்தா வாயை உடைச்சிருவேன்.
அதை நான் சொல்லணும்.
சரி சரி, உன்னை அப்புறமா பாத்துக்கிறேன். என் ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, போ.
ம், உன்ன மாதிரியே உருப்படாத ஃப்ரெண்ட்ஸ் தானே. சரி, கிளம்புறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு.
பேச்ச பாரு. ஹே பிங்கி, வா, சீக்கிரமா வா. எங்கடி உன் பேகு?
அதுவா, என் புக்ஸ் எல்லாத்தையும் என் தம்பி பேக்கில் வச்சு விட்டுட்டேன்.
என்னடி புதுசா இருக்குது? சரி வா, கிளாஸ்க்கு போலாம். ஹே பிங்கி.
ஆ சொல்லு ரிங்கி.
படிச்சிட்டியா?
ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கேன்.
Hi super. இன்னைக்கு எப்படியோ எக்ஸாம்க்கு ரோல் நம்பர் வைஸாக தான் உட்கார வைப்பாங்க. உனக்கு பின்னாடி தான் நான் உட்கார்ந்துருப்பேன். அப்பப்ப எனக்கு கொஞ்சம் காட்டுவியா?
ஆ சரிடி.
பிங்கி ரிங்கின்னு பேர் வச்சுக்கிட்டு இவங்க தொல்லை தாங்க முடியல. தீப்தி, நீ படிச்சிட்டியா? ஆமாடி, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் கவர் பண்ணியிருக்கிறேன். இப்படி சொல்லுவேன், ஆனால் பேப்பரில் தான் ஒன்றும் இருக்காது. <laughs> சரி, நான் என் பிளேஸில் போய் உட்காடுறேன். ஏதோ அவ படிச்சு கிழிச்ச மாதிரி என்ன சொல்லிட்டு போறா?
விடுடி, வா நம்ம ரெஸ்ட் ரூம் போயிட்டு வருவோம்.
சரி வா. பிங்கி, நீ பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல.
ஏன், நான் என்ன பண்ணேன்?
ரிங்கி பேசுனதை பாத்தியா? அவ பேசுனது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அவ படிச்சுட்டு வராம உன்னை பத்தி எழுதி நல்ல மார்க் வாங்கிட்டு போவா.
நீ படிச்சுட்டு வந்து அதே மார்க் எடுப்பியா? அப்போ அவளுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்?
நானே படிக்கல தீப்தி. நானே எக்ஸாமுக்கு ஏதாச்சும் அடிச்சு விடலான்னு தான் இருக்கேன்.
நீ என்ன அடிச்சு விட்டாலும் நீ அவளுக்கு காட்டவே கூடாது. அப்படியே நீ காட்டுன.
சரி, நான் காட்ட மாட்டேன்.
எனக்கு காட்டேன்.
அதெல்லாம் அந்த நேரத்தில் பார்க்கலாம். வா, சீக்கிரம் போவோம். ஸ்டூடெண்ட்ஸ் சைலண்டாக இருங்க.
அச்சச்சோ, டீச்சர் இருக்கிறாங்க. Excuse me ma'am, may I come in?
Yes, get in. Why are you late? Where did you go?
என்னவா, ஏதோ சொல்றாங்க.
எங்கே போனீங்கன்னு கேட்குறாங்க.
Teacher, I and Pinky to go to washroom.
Go inside. Don't do this again.
Okay ma'am.
Students, இன்னைக்கு உங்களுக்கு மேக்ஸ் எக்ஸாம் இருக்குது. எல்லாரும் நல்லா பண்ணுங்கள். All the best.
Same to you ma'am.
இரி, அது சேம் டு இல்லை, thank you.
ஐயோ, thank you ma'am. ஏ பிங்கி.
ஆ, சொல்லுடி.
எனக்கு காட்டவே இல்ல.
ஆ, சரி சரி.
ஐ ஜாலி, பிங்கி பக்கத்துலயே வந்து உட்காந்துட்டேன். ஆனா என்ன, டீச்சருக்கு நேரா உட்காந்துருக்கேன். ஐயோ, இந்த சாரா? ஐயோ, இவரு ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரே.
குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ். நம்ம இப்போ எக்ஸாமை ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும். யாராச்சும் திரும்பி திரும்பி பார்த்தீங்கன்னா தலையை திருப்பிடுவேன்.
போச்சுடா பிங்கி.
ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிற பொண்ணு எழும்புமா?
ஐயோ.
யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
அமைதியா உட்காரணும், சரியா?
Okay sir.
சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? Students, your time starts now.
ஐயோ, என்ன எழுதுறதுன்னு தெரியலையே. மற்ற சப்ஜெக்ட்னா கூட ஏதாச்சும் கதை அடிச்சு விடுவேன். மேக்ஸ் எக்ஸாம்ல என்ன பண்றது? சரி, ஏதாச்சும் எழுதுவோம். என்ன அவர் நம்மள பார்க்குறாரு? Fill in the blanks. Filling the பிளாங்க்ஸா? மேக்ஸில் எதுக்குடா ஃபில்லிங் the blanks? Question எடுத்த மேக்ஸ் சாருக்கும் அறிவில்ல, கொடுத்த இவருக்கும் அறிவில்ல. ஐயோ, என்ன பண்றதுன்னு வேற தெரியலையே. சரி, இந்த வீடியோ பார்க்குற நீங்களாச்சும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? ஐயோ, இவர் வேற குறுகுறுன்னு பார்க்குறாரே.